சுகப்பிரசவம் வீடுகளில் மட்டுமே நடைபெறுவதாகவும் மருத்துவமனைகளில் அறுவை சிகிச்சை மட்டுமே நடைபெற்று வருவதாக இயற்கை வழி வாழ்வியலாளர்கள் கூட்டமைப்பினர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அக்கூட்டமைப்பினர், மருத்துவமனைகளில் நார்மல் டெலிவரி என்ற பெயரில் பிறப்புறுப்பு அறுக்கப்பட்டு பின் தைக்கப்படுவதாகவும் வீடுகளில் மட்டுமே சுகப்பிரசவம் நடைபெறுவதாக கூறினார். மருத்துவமனைகளில் நச்சுப்பை வரும் வரை காத்திருக்காமல் பிறப்புறுப்பில் கை மற்றும் கைகளை வைத்து பீத்து எடுக்கப்படுகிறது என்றும் இதனால் இரத்தப்போக்கும் வலிப்பும் ஏற்படுவதாக குற்றம் சுமத்தினார். அறுவை சிகிச்சையான சிசேரியன் எளிமை என்றும் சுகப்பிரசவம் கடினம் என்றும் தவறான செய்திகளை பயமுறுத்தி பரப்புவதால் கர்ப்பிணிகளின் உடல் மற்றும் மனம் பாதிக்கப்படுவதாகவும் பெண்களின் கண்ணியம் மருத்துவமனைகளில் காக்கப்படவில்லை என்றும் கூறினார். பெண்களின் கண்ணியம் வீடுகளில்தான் காக்கப்படுவதாக அவர்கள் அப்பொழுது கூறினர்.
சுக பேருன்னு சொல்லிட்டு பேர் தான். ஆனால் நார்மல் டெலிவரி அப்படிங்கிற பேரில் அங்கே நடக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, பெண்களுக்கு முதல்ல உள்ளது மருத்துவமனையில் நடக்கக்கூடிய எந்த ஒரு பிரசவமே வந்து சுகப்பிரசவம் அல்ல அப்படிங்கிறது வந்து இங்கே இருக்க எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறப்பு உறுப்பு அறுக்கப்படாமல் எந்த பிள்ளை பேரும் அங்கே நடக்கிறது இல்லை.
இந்த வீட்டு பிரசவம் பிரசவத்துக்கு நாங்கள் ஆதரிக்கிறோம். ஏன் அங்கே கண்ணியம் காக்கப்படலை அப்படின்னா, அங்கே பெண் வந்து கட்டாயமாக்கப்படுது. பெண்ணுக்கு மாதவிடாய் தொடங்கி சின்ன குழந்தையிலேருந்தே வந்து தன் கருப்பையை நல்லா வச்சுக்கணும் அப்படின்னா மருந்து மாத்திரை எடுக்கணும், இல்லை ஒரு ஸ்கேன் பண்ணணும். இப்போ அவங்க கருவுற்றுட்டாங்க அப்படின்னா பெண் வந்து ஸ்கேன் பண்ண போகணும். அது வந்து தொடர்ச்சியாக கட்டாயமாக்கப்படுது. கண்டிப்பாக எடுக்கணும், மருந்துகள் தொடர்ந்து எடுக்கணும், இந்த மாதிரி கட்டாயமாக்கப்படுது. இது வந்து பெண்ணோட அந்த சுதந்திரம் வந்து உரிமை வந்து ப பறிக்கப்படுதா நான் ஃபீல் பண்ணுறேன்.